பார்வதி, என்ன பரிமளம் குரல் மாதிரி இருக்கு? பார்வதி, என்ன பரிமளம், என்னாச்சு? பார்வதி, உங்க வீட்ல இருந்து யாரோ வேகமா நடந்து போற மாதிரி இருக்கு, யார் அது? ஐயோ பரிமளம், மேனகாவை பார்த்துட்டா புழுக்க. இவகிட்ட எதையும் சொல்லக்கூடாது, எப்படியாவது இவளை பேசி சமாளிப்போம். வா பரிமளம், என்ன நின்னுகிட்டே இருக்க, வா உட்காரு. நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்த சொல்லிக்கிட்டு இருக்க? அட வந்து உட்காரு, சூடா ஒரு கப் காபி போட்டு தரட்டா? என்ன பார்வதி உளறிட்டு கிடக்கா? நான் என்ன கேட்டுக்கிட்டு இருக்கேன், நீ என்னத்த பேசிக்கிட்டு இருக்கா? இப்ப என்ன நான் உங்க வீட்டுக்கு காபி குடிக்கிறதுக்கா வந்திருக்கேன்? அட உட்காரு வா. இங்க பாரு பார்வதி, தயவு செஞ்சு உண்மையா சொல்லு, உங்க வீட்ல இருந்து இப்படி வேகமா நடந்து போனது யாரு? அட முதல்ல வந்து உட்காருன்னு சொல்லுதம்ல. செல்விக்கு என்னாச்சு? ஐயோ இவகிட்ட என்னத்தையும் சொல்லி சமாளிக்க முடியலையே. ஐயா பார்வதி, அம்மா செல்விக்கு என்னாச்சு? ஏன் அவளுக்கு ஒண்ணு ஆவலம்மா, என் மவ தலைவலிக்குன்னு மாத்திரை போட்டு படுத்திருக்கா, வேற ஒண்ணு இல்ல. பார்வதி இல்ல, நீ ஏதோ என்ன போட்டு சமாளிக்க, உண்மை என்னன்னு சொல்லு. உங்க வீட்ல இருந்து வேகமா நடந்து போனது யாருன்னு சொல்லு. இவன் எத்தனை நேரம் சொல்ல வந்து உட்காருன்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்ல. பார்வதி, நீ என்கிட்ட மறைக்கன்னு மட்டும் நல்லா தெரியுது. நான் கேட்டதுக்கு நீ ஒழுங்காவே பதில் சொல்ல மாட்டேங்க. அப்ப அப்ப அவளே தான். நீ என்னத்தை போட்டு வளரிட்டு கிடக்க? உட்காருன்னு சொன்னா நின்னுகிட்டே என்ன தேலமா பேசிக்கிட்டு இருக்கிய. பார்வதி, தயவு செஞ்சு உண்மையை சொல்லு. உன் வீட்ல இருந்து வெளியே வேகமா நடந்து போனது என் மவ தானே? யாத்தாடி, நம்ம நினைச்சது சரியா தான் போச்சு. மவளை பாத்துக்கிட்டு தான் என்கிட்ட வந்து நின்னு கேட்டுக்கிட்டு நிக்கா. நம்ம எதையாவது மாத்தி மாத்தி ஒவ்வொன்னா சொல்லி அதை சமாளிச்சிடலாம்னு பார்த்தா இவ கரெக்டா அதத்தானே கேட்டுக்கிட்டே இருக்கா. உண்மையை சொல்லு பார்வதி, என் மவ தானே போனது? நம்ம செல்வி அடிச்சு கிடிச்சு போட்டு போயிட்டாலும் உண்மையை சொல்லு பார்வதி. அட நீ வேற, அதான் சொல்லுதம்ல செல்வி தலைவலிக்குன்னு சொல்லிக்கிட்டு மாத்திரை போட்டு படுத்திருக்காங்க. இல்ல நீ என்கிட்ட எதையும் மறைக்க, உண்மையை சொல்லு பார்வதி. என் மவ இங்க எப்படி வந்தா? ஐயோ செல்விக்கு என்னாச்சுன்னு தெரியலையே. செல்வி எந்திரிமக்கா, உனக்கு ஒண்ணும் ஆவலைல. பரிமளம், நான் எத்தனை நேரம் சொல்லுது, அவளுக்கு தலைவலி மாத்திரை போட்டு படுத்திருக்கா. ஏ பார்வதி, அந்த கிறுக்கி என் மவள நாங்க தலைகீழ தொங்கலா விட்டுருந்தேன். ஆமா உன் வீட்டுக்கு எப்படி வந்தா அவ? அவளை எல்லாம் வீட்டு நடையில ஏத்தப்படாதுன்னு நான் உன்கிட்ட சொல்லி வச்சிருக்கேன். ஐயோ இதுக்கு மேல இவகிட்ட எதையும் மறைக்க முடியாது போலுக்க. என்னது, என்கிட்ட மறைக்க முடியாதா? ஏ பார்வதி என்னன்னு சொல்லு. சொல்லுதே பரிமளம், சொல்லுதே. இங்க பாரு, மரியாதை என்கிட்ட எல்லாத்தையும் சொல்லு, இல்லன்னு வச்சுக்க. பரிமளம், உன் மவளை நான் தான் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னது, நீ வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தியா? அதான் ஏற்கனவே உன்கிட்டயும் பொண்ணு தாய்கிட்டயும் சொல்லி தானே வச்சிருக்கேன், அவளை வீட்டு நடையில ஏத்தப்படாதுன்னு. நீ கோவத்துல என்கிட்டயும் பொண்ணு தாய்கிட்டயும் அப்படி சொன்ன. இருந்தாலும் நம்ம பிள்ளை இல்ல, இங்கு வந்து உன்னை கூட்டிட்டு போச்சு தெரியுமா? அந்த ஆள ஒரு பத்து நிமிஷம் கழிச்சு உன் பின்னாடியே நானும் வந்தேன். நீ கோவத்துல உன் மவள அந்த மரத்துக்கு மேல தொங்க விட்டுட்டு போயிட்ட. எனக்கும் பாக்கிறதுக்கு மனசு சங்கடமா இருந்து பத்துக்க. பாவம் பிள்ளை எவ்வளவு நேரமா தான் அந்த மரத்துல தொங்கிட்டு கிடப்பா. அந்தால ஒரு ஏணிய கொண்டுட்டு போய் மரத்துல வச்சு அது வழியா அவளை இறங்க வச்சு நான் தான் என் வீட்டுக்கு உன் மவளை கூட்டிட்டு வந்தேன். ஆனா நான் அவ மேல பாவப்பட்டு இறக்கப்பட்டது எல்லாம் தப்புன்னு அவளே என்ன புரிய வச்சுட்டா பரிமளா. என்ன சொல்லுத பார்வதி? பரிமளா, அது வந்து இதுதான் பரிமளா நடந்துச்சு. அந்த கேடு கெட்டவ என்ன வேலை பார்த்திருக்கா பாத்தியா? இதுக்குதான் நான் படிச்சு படிச்சு சொன்னேன், என் மவளா இருந்து உன் வீட்டு நடுவுல அவளை ஏத்தாதேன்னு. நீ என்னடான்னா அவ மேல பாவப்பட்டு இறக்கப்பட்டேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. ச்சே, அவள ஒரு மனுஷியா? அவளை பெத்திருக்கேன்னு எனக்கு நினைக்கும் போதே அவ்வளவு சங்கடமா இருக்கு. ஆனா நல்ல வேளை என் மவ தூங்கிக்கிட்டு இருந்ததுனால அவ சொன்னதையெல்லாம் அவ காது கொடுத்து கேட்கல. கடவுள் தான் காப்பாத்தி இருக்காரு. இந்த மாதிரி ஒரு பிள்ளைய பெத்துட்டமேனு எனக்கு என்ன சங்கடமா இருக்கு தெரியுமா பார்வதி? நமக்கு இங்க நடக்கப்பட்ட எல்லா விவரமும் தெரியும். ஆனா செல்விக்கு அவ்வளவா தெரியாது. அதுக்கப்புறம் அந்த பிள்ளை என் மவ சொன்னதையெல்லாம் கேட்டு ஏதாவது பிரச்சனை பண்ணி இருந்தான்னா ஐயோ கடவுளே, எதையுமே நினைச்சு பார்க்க முடியல. பார்வதி, தயவு செஞ்சு மன்னிச்சிரு. என் மவ சார்புல நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுவேன் பார்வதி. பரிமளா, நீ எதுக்கு என்கிட்ட மன்னிப்பு கேட்க? நான் தான் ஒரு நிமிஷம் உன்னை பத்தி ஐயோ பிள்ளை இப்படிலாம் அடிச்சு போட்டாளேன்னு உன்னை தப்பா நினைச்ச மத்துக்க. நீ தான் என்ன மன்னிக்கணும். எனக்கு வர கோபத்துக்கு. ஏ பரிமளா, ஏ பரிமளா, நில்லு, எங்க போற? இப்பதானே அவகிட்ட சமாதானமா பேசுனேன், அதுக்குள்ள இவ எங்க கோவப்பட்டு போறா? ஏ பரிமளா!
ஆமா, நாம நினைக்கிதான் கரெக்டா இருக்கும்.
என்ன chinna ponnu எந்திரிச்சிட்டா? உட்காரு. நாடகம் தான் நல்லா விறுவிறுப்பா போகுதுல்ல.
நாடகம் விறுவிறுப்பா தாங்க போகுது. நீங்க பாருங்க, நான் கிளம்புதேன்.
ஏ எங்க கிளம்புத chinna ponnu? நம்ம தினமும் பார்க்கப்பட்ட நாடகம் தானே, உட்காரு பாப்போம்.
ஏக்கா, எனக்கு முக்கியமான ஒரு வேலை இருக்குக்கா, அதனால நான் கிளம்புதேன்.
சோறு தண்ணி இல்லட்டா கூட பரவாயில்ல, அந்த நாடகத்தை நான் கட்டாயம் பார்த்தே தீர்வேன்ல நிலையா நிப்பா. இப்ப என்ன திடீர்னு அவ பாட்டுக்கு எந்திரிச்சு போறா? சரி இல்லையா? chinna ponnu, நான் சொல்லதை கேளு, முதல்ல நில்லு chinna ponnu.
ஏக்கா, அதான் சொன்னோம்லக்கா முக்கியமான வேலை இருக்குன்னு.
ஏ அந்த முக்கியமான வேலை என்னன்னு என்கிட்ட சொல்ல, நானும் தெரிஞ்சுக்கிடுவேன்.
ஏக்கா, அதெல்லாம் அவங்க கிட்ட சொன்ன புரியாதுக்கா.
என்ன chinna ponnu, நான் என்ன சின்ன பிள்ளையா? நீ சொல்லதெல்லாம் எனக்கு புரியாம இருக்கிறதுக்கு என்னன்னு தான் சொல்லாம்.
ஏக்கா, நான் கிளம்புதேன், அவ்வளவுதான்.
ஏ நில்லு chinna ponnu, உங்க மாமியார் என்கிட்ட தானே கேப்பாவா சின்ன பொண்ணுக்கு என்னாச்சு எங்க போனான்னு. ஏதாவது சொல்லிட்டு போ chinna ponnu.
ஏக்கா, எங்க அத்தை ஏதாவது கேட்டாவன்னா நான் சொல்லி சமாளிச்சுக்கிடுதேன்.
என்னது சொல்லி சமாளிச்சுக்கிடுதேனாவா? அப்ப இவ எங்க போறா? chinna ponnu, அது என்ன கொடியில கிடக்கப்பட்ட பெட்ஷீட் எல்லாம் தூக்கிட்டு போற? ஏ இரு வாரேன். இவ எங்க போறான்னு தெரியலையே, என்ன விஷயம் யாது விஷயம்னு கூட சொல்ல மாட்டேங்காள. அவ பாட்டுக்கு ஒழுங்கா உட்கார்ந்துட்டு டிவி பாத்துக்கிட்டு இருந்தவ தானே. chinna ponnu, ஏ chinna ponnu நில்லு வாரேன். chinna ponnu என்ன பண்ணிட்டு இருக்கா இவ? யார போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கா? chinna ponnu, ஏ chinna ponnu, யார போட்டு இப்படி அடிச்சிட்டு கிடக்க?
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
ஏக்கா என்னக்கா நீங்க உலகையே விடுங்கக்கா.
என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம் இப்படி அடிச்சிட்டு கிடக்கா? யார் இது?
ஏக்கா உலக்கையே விடுங்கன்னு சொன்னேன்.
சின்ன பொண்ணு, என்ன சின்ன பொண்ணு இதெல்லாம்?
ஏக்கா உலக்கையே விடுங்கன்னு சொன்னேன்க்கா.
முடியாது சின்ன பொண்ணு, முடியாது. நீ யார போட்டு இப்படி அடிச்சிட்டு கிடக்க?
முடியாதா? சரி இந்தாங்க நீங்களே வச்சுக்கிடுங்க. எனக்கு ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, இன்னைக்கு சவிட்டி துவைச்சு போடுதேன்.
ஏத்தாடி, என்ன கோபத்துல இப்படி போட்டு அடி மிதிச்சிட்டு கிடக்கா? யாருன்னு தெரியலையே. சின்ன பொண்ணு சொல்லதை கேளு சின்ன பொண்ணு.
ஏக்கா இந்த ஒரு விஷயத்துல மட்டும் யாரு பேச்சையும் நான் கேட்கவே மாட்டேன்.
ஏ பரிமளா, ஏ பரிமளா நில்லு. மருமகளே, பரிமளா பாட்டி, நல்ல வேளை நீங்களாவது வந்தீங்களா? உங்க மருமக யாரையோ போட்டு அடிச்சிட்டு கிடக்கா. நான் என்ன ஏதுன்னு கேட்டா பதிலே சொல்ல மாட்டேக்கா பாட்டியோ.
ஆகா என் மாமியார் வந்துட்டாவல. சரி வந்தா என்ன, எனக்கு என்ன பயமா?
பாருங்க பாட்டி உங்க மருமகள. சின்ன பொண்ணு, ஏன் சின்ன பொண்ணு? இங்க என்ன நடக்கு? மருமகள, என்ன பிரச்சனை ஏது பிரச்சனைன்னு சொல்லு.
எதே எதே அது வந்து எதே பல வாரமா நம்ம ஊருக்கு ஒரு கோழி திருட ராத்திரி போல வருவாம்ல, அவன் இன்னைக்கு என் கையில வசமா மாட்டிக்கிட்டான்.
என்ன மருமகள சொல்லியா? கோழி கல்லனா?
ஆமாதே கோழி கள்ளன் தான்.
கோழி கல்லனுக்கு எவ்வளவு கொழுப்பு! ராத்திரி இன்னும் பத்து மணி கூட ஆகல, அதுக்குள்ள களவாங்கறதுக்கு வந்திருக்கானே. அது பல வாரமா நம்ம ஊர் பக்கமா வந்து பழகிட்டாம்ல. அதான் எல்லாரும் எட்டு மணிக்கு சோத்து தின்னுக்கிட்டு நாடகத்தை பாத்துக்கிட்டு இருப்பாவோன்னு நேரம் பார்த்து வந்திருப்பான்.
ஆமாத்தே நீங்க தான் இப்ப கரெக்டா சொன்னீங்க. நம்ம எல்லாரும் நாடகத்தை பாத்துக்கிட்டே அப்படியே நாடகத்துல மூழ்கி இருப்போம் பத்தியலா, அந்த நேரத்தை கணக்கு வச்சுலாம் அந்த கள்ளன் வந்திருக்கான். ஏக்கா உங்க வீட்டுல கோழியே கிடையாதே?
கோழி இல்லனா என்ன சின்ன பொண்ணு, எங்க வீட்டு புற வாசல்ல கமுத்தி வச்சிருந்த மீன் சட்டியில களவாண்டு போயிட்டான் போன வாரம்.
கோழி கிடைக்கலன்னு கடைசியில கறிச்சட்டியே களவாண்டு போயிட்டானோ?
ஆமா சின்ன பொண்ணு, மீன் கழுவுறதுக்கு அந்த கறிச்சட்டி எத்தனை வருஷமா நான் வச்சிருக்கேன் தெரியுமா? கையில வசமா மாட்டினவன துவம்சம் பண்ணாம விடக்கூடாது. ஏ பார்வதி, என்ன அங்க முழிச்சுக்கிட்டே நின்னுட்டு இருக்க? நீ நம்ம தெருக்காரி தானே? வா, வந்து நாலு போட போடி இவனுக்கு. கோழி அடி களவாங்குத கோழி, கோழி இல களவாங்க வந்த கோழிய அந்த கைய முறிச்சு விடுவேன் பாருல. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. கல்லைன்னு நினைச்சா இது என்ன பொம்பளை குரல் வருது? மருமகளே.
எத்தே நான் உங்க மருமவ தான் தே. சும்மா மருமவள மருமவளன்னு அட்டண்டன்ஸ் எடுக்காதீங்க. எதுக்கு அடிக்கிறது நிப்பாட்டுனிய? நல்லா தூக்கி போட்டு கும்மாங்குத்து குத்துங்க, நல்லா காலை வச்சு மிதிங்க.
சின்ன பொண்ணு,
ஏக்கா உங்களுக்கு மட்டும் என்ன தனியா வகை சொல்லணும்? நல்லா அடிச்சு மிதிச்சு வெளுத்து வாங்குங்கக்கா.
மருமகளே, அது ஏதோ அந்த குரல் மாத்தி கேட்க மாதிரி இருக்குல்ல. அடிக்காதீங்க, அடிக்காதீங்க. இப்ப கேட்டியா மருமகளே? நீ கல்லைன்னு சொன்னியே முதல்ல, ஆனா இப்ப அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு பொம்பளை குரல்ல வருது.
ஆமா அப்ப அது கள்ளி.
அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, என்ன காப்பாத்துங்க. காப்பாத்துங்களா? சின்ன பொண்ணு கொஞ்சம் நவந்துக்க, அந்த கள்ளி யாருன்னு பாப்போம்.
ஏ பாட்டியோ சும்மா பாட்டு பேசிக்கிட்டே நேரத்தை கடத்தாதியா. அப்புறம் கல்லுனோ கள்ளியோ எங்க இருந்து தப்பிச்சு போயிடக்கூடாதுல்ல.
மருமகளே, மருமகளே, அந்த கள்ளி யாருன்னு தான் பாப்போமே.
உங்களுக்கு அப்படி ஒரு ஆசை வேற இருக்கா?
அட பார்வதி, நீயாடி? மேனகா, நீ எல்லாம் ஒரு பெத்த தாயாமா? அடிக்காதீங்க அடிக்காதீங்கன்னு நான் சொல்லும்போது என் குரலை உன்னால கண்டுபிடிக்க முடியலையாமா? எல்லாருமே மாறி மாறி மிதிச்சு அடிச்சு துவைச்சிட்டேல. உன்னையெல்லாம் அடிச்சு மிதிச்சு துவைக்க கூடாதுடி. உன்னையெல்லாம் ஒரேடியா மண்ணுக்குள்ள புதைச்சிடணும். ஏம்மா, உன் மருமக என்ன அடிச்சு போட்டாமா? அதுக்கு அவ மேல கோவப்படாம என்கிட்ட கோவப்பட்டுக்கிட்டு இருக்கா. இங்க பாருடி, என் மருமக பேச்ச எடுத்தா உன் வாயை உடைச்சிருவேன் பாத்துக்க. ஆ, எம்மா, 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 முடிய விடுமா. மொகரக்கட்ட, மொகரக்கட்டை பியத்துருவேன் பாத்துக்க. ஆட்டமாட்டி ஆடுத ஆட்டம், உன் ஆட்டத்தை எல்லாம். ஏ பாட்டி, ஏ பாட்டி, அடிக்காதீங்க. மரகதம், நீ தூர தள்ளு. இவள இன்னைக்கு ஒரு வழி பண்ணாம நான் விட மாட்டேன். நீ தூரமா போ. ஏ பாட்டி, சொன்ன கேளுங்க பாட்டி. நீ எல்லாம் சோறு தரட்டு திங்க. எம்மா, எம்மா, அடிக்காதம்மா, நான் எந்த பிரச்சனையும் பண்ணல. வாயை மூடிட்டு விளங்காதவள. உன்னை பத்தி எனக்கு தெரியாமலாட்டி இருக்கு. நீ செஞ்ச வேலைக்கு தானே உன்னை தலைகீழா கட்டி தொங்க விட்டுருந்தேன். ஆ, அப்புறம் எதுக்கு நீ பார்வதி வீட்டுக்கு போன? நான் போலம்மா, பார்வதி பாட்டி தான் என்ன வீட்டுக்கு கூட்டிட்டு போனாவோ. பரிமளா, என்னமோ உன்கிட்ட அவ கேள்வி கேட்ட மாதிரி பார்வதி மவ செல்வி கிட்ட பதிலாட்டி பேசிக்கிட்டு இருக்க. பதிலு. அம்மா, அது அது வந்து ஒரு குடும்பத்துல ஒரு குடிய கெடுக்கவே வந்திருக்கியே, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. நாங்களே இப்பதான் மலருக்கு கல்யாணம் ஆயிருக்குன்னு சந்தோஷத்துல இருக்கோம். நீ என்னடான்னா அவ வாழ்க்கை கெடுக்கிறதுக்கே வந்தியாட்டி நீ. உன்னையெல்லாம் நான் பெத்தேன்னு சொல்றதுக்கே எனக்கு அவ்வளவு அசிங்கமா இருக்குடி. எம்மா, எம்மா, எம்மாவா, எம்மா, நான் இனி உனக்கு அம்மா இல்ல, நீ எனக்கு மகளும் இல்லடி. திமிரு பிடிச்சு கொளுத்தவா. யாமடி, உனக்கெல்லாம் ஒரு இடத்துல இருப்பு கொள்ளாதா. மாமியார் வீட்ல இருந்து இங்க கிளம்பி வந்து இங்க யார் வீட்ல என்ன நடக்குதுன்னு நோட்டம் விடலாம்னு வந்தியாடி. எம்மா, இப்படி எல்லாம் பேசாதம்மா.
ஏதே நம்ம வீட்டுல நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணினா சரி ஏதோன்னு விட்டுறலாம். ஆனா கமலாக்கா வீடு வரைக்கும் போய் கேள்வி கேட்டிருக்கா பாத்தியாலா? கமலாக்கா பாவம் நம்ம கிட்ட ஏதோ சொன்னா பிரச்சனை ஆயிருமேன்னு சொல்லிக்கிட்டு அவங்க அப்படியே சமாளிச்சுட்டாவோ. எனக்கு அந்த விஷயத்தை கேள்விப்பட்டு தான் பயங்கரமா கோவம் வந்துச்சு. அதனாலதான் இவ எப்படி எங்க ஊரை விட்டு தாண்டி இருக்க மாட்டான்னு தெரியும். அதனாலதான் மரகதக்கா வீட்டுல இருந்து பெட்ஷீட்டை தூக்கிட்டு வந்து இவ மேல போட்டு மூடி வச்சு அடி அடின்னு அடிச்சு மிதிச்சு துவைச்சிட்டேன்.
மருமகளே, நீ செஞ்சதா மருமகளே சரி. இவளுக்கு நான் கொடுத்த அடியும் அவளை தொங்க விட்ட பத்தியா, அதையெல்லாம் பத்தல அவளுக்கு. அதனாலதான் பார்வதி வீட்ல போய் பிரச்சனையை உண்டு பண்ணலாம்னு பாத்திருக்கா. எம்மா, அம்மா நொம்மான்னா முகர்கட்டை உடைச்சிருவாம்டி. மரியாதை கெட்டவளா, நீ எல்லாம் ஒரு மனுஷியாடி. தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் உன் மவளை எங்க, உன் மவையை இப்படி திமிரு பிடிச்சு திரியான்னு கேட்க கேட்க எனக்கு அவ்வளவு அசிங்கமா இருக்குடி. அதான் சொல்லிட்டோம்ல, இனி நான் உனக்கு அம்மை இல்ல, நீ என் மவளும் இல்ல. இனி இந்த ஊருக்கும் இந்த தெருவுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாதுடி. இனி இந்த பக்கம் வந்த அவ்வளவுதான், அப்புறம் நேரா உனக்கு சமாதிதான். போ, எங்கேயாவது போய் தொலை. இந்த ராத்திரில நான் எங்கம்மா போவேன்? எங்கேயாவது போடி, எனக்கு என்ன? இந்த பக்கம் வந்துடாத. எம்மா! ச்சே, எனக்கே வந்து சேர்ந்திருக்கா பாரு. படுபாவி, ஒரு நிமிஷத்துல பெரிய பிரச்சனையை உண்டு பண்ண பார்த்தாளே. இவெல்லாம் ஒரு மனுஷியா?
ஏத்தே சும்மா வயசான காலத்துல டென்ஷன் ஆயிட்டு இருக்காது ஏத்தே.
எப்படி மருமகளே டென்ஷன் ஆகாம இந்த பேஜில போவா என்ன பாடா படுத்துதா பாத்தியா?
தே, அவளை நான் பாத்துக்கிட்டேன் தே, நீங்க எந்த கவலையும் படாதீங்க.
அந்த ஒரு தைரியத்தை தான் மருமோள நானும் இவ்வளவு காலமா இருக்கேன். ஆனா இவளுக்கு புத்தியே வர மாட்டேங்க. புத்தி எல்லாமே கேடுகட்ட புத்தியெல்லாம் இருக்கு. இவ்வளவு நாளா நம்ம ரெண்டு பேருக்குள்ள ஏதாவது சண்டையை மூட்டி நம்மள மறுபடியும் பிரிச்சு விட்டுற மாட்டோமான்னு அவ எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தா. ஆனா இன்னைக்கு பார்வதி வீட்டுல போய் அந்த மலர் பிள்ளை வாழ்க்கையே கெடுத்துற பார்த்தாள. படுபாவி படுபாவி.
சரி விடுங்க தே, அதான் இனி அவ இந்த பக்கமே வரமாட்டாள்ல. அப்படியே அவ வந்தாலும் நான் பாத்துக்கிட்டேன் தே.
திருந்து திருந்துன்னு ஒவ்வொரு நாளா படிச்சு படிச்சு சொன்னாலும் அவ திருந்தவே மாட்டேக்காள. இன்னைக்கு மட்டும் செல்வி தூங்காம இருந்து அவ சொல்லதையெல்லாம் கேட்டிருந்தான்னா எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கும். இங்க பாரு பரிமளம், அதையெல்லாம் நினைச்சு ஒண்ணும் கவலைப்படாத. அப்படியே என் அம்மாவை கண்ணை முழிச்சு பார்த்து என்ன ஏதுன்னு விசாரிச்சிருந்தாலும் அவளுக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை என் கடமை. நீ அதெல்லாம் போட்டு கவலைப்படாத. இருந்தாலும் பார்வதி, என் அம்மாவை என்ன ஒரு கேடுகட்ட புத்தியோட வந்திருக்கா பத்தியா உன் வீட்டுக்கு. நீ அவ மேல இறக்கப்பட்டு அவளை உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போன. ஆனா அவ உன் குடியவே கெடுக்க பார்த்தாளே. இங்க பாரு பரிமளம், இப்படி அழுது புலம்பதெல்லாம் விடு. நீ கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்ல. நான் தான் இதுக்கு முன்னாடி எல்லாம் இப்படி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தேன். ஆனா எனக்கு தைரியம் சொன்ன நீ இப்படி கவலைப்பட்டுட்டு இருக்கலாமா? அதான் உன் மருமக உனக்கு துணையா இருக்கல்ல, அப்புறம் என்ன? அது சரிதான் பார்வதி, என் மருமக இருக்க துணையில தான் நானும் இன்னும் உயிரோட நிம்மதியா இருக்கேன்.
ஏ தே வாங்க தே, வீட்டுக்கு போவோம்.
chinna ponnu, நீ வீட்டுக்கு போமாக்கா, உன் மாப்பிள்ளையும் அவனும் தூங்கிட்டு இருப்பாவல்ல, பரிமளத்தை நான் அனுப்பி வைக்கேன்.
ஏ பாட்டியோ, அப்புறம் எங்க அத்தை சும்மா ஏதாவது சொல்லி வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பாவோ.
அதெல்லாம் ஒண்ணும் வருத்தப்பட மாட்டா. நான் ஒரு அஞ்சு நிமிஷம் அவள்கிட்ட பேசி அப்புறமா அனுப்பி விடுவேன். என்ன?
சரி chinna ponnu வா, நம்ம போவோம். அவ ரெண்டு பேரும் பேசிட்டு வருவாவோ.
ஆ சரிக்கா, வாங்க போவோம்.
இதை பெச்சிட்டு தூக்கிக்கிட்டு என்னத்துக்குடா இப்படி ஓடி போறான்லாம் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
ஏக்கா அத சொன்னோம்ல, பார்வதி பாட்டி வீட்டுல இருந்து கிளம்பி கொஞ்ச நேரம் தான் ஆச்சு. அப்ப இந்த ஊரை விட்டு இன்னும் தாண்டி இருக்க மாட்டா, இங்கே எங்கேயாவது நின்றுட்டு இருப்பான்னு நான் நினைச்சேன். நான் நினைச்ச மாதிரியே இந்த தெருவில் நின்றுக்கிட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காக்கா, அடுத்தது என்ன பண்ணலாம், யார் வீட்டுக்கு போய் என்னத்தை சொல்லலாம்னு. அந்த ஆள வந்துச்சு பாருங்க கோவம், பெச்சிட்ட மூடி போட்டு அடி மிதிச்சு துவைச்சிட்டோம்ல.
திமிரு பிடிச்சவா இவன் ஒரு நாளும் திருந்த மாட்டான். வா நம்ம போவோம் வீட்டுக்கு.
பார்வதி, என்ன மன்னிச்சிரு பார்வதி. என் மாமா பண்ண காரியத்துக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிடுவேன். இங்க பாரு, சும்மா இப்படி மன்னிப்பெல்லாம் கேட்காத பரிமளம். நான் ஏற்கனவே உன்கிட்ட முன்னாடில இருந்து என்ன சொல்லிக்கிட்டே இருந்தேன், உனக்கு ஞாபகம் இருக்கா இல்லையா? என்னத்த பார்வதி சொல்லியா? என்னத்த சொன்னனாவா? ஆம்பளை பிள்ளைய செலவாளியா வளர்க்க கூடாது, அதே மாதிரி பொம்பளை பிள்ளைய செல்லமா வளர்க்க கூடாது. ஏன்னா செலவாளி மவன் அவன் குடும்பத்தை பாத்துக்கிறதுக்கே திணறுவான். அதே மாதிரி நல்ல செல்லமா வளர்த்த மவ வாழ்க்கையில ஒரு சின்ன கஷ்டம் வந்தா கூட அதை தாங்க முடியாம துடிச்சு போயிருவா. அதனாலதான் மவனுக்கு பணத்தோட அருமையும் மவனுக்கு மனசு தேடத்தையும் வலிமையும் நம்ம சொல்லி கொடுக்கணும். அதுதான் பெத்தவங்க பிள்ளைகளுக்கு கொடுக்கக்கூடிய உண்மையான சொத்து. நீ முதல்ல உன் மவளுக்கு நல்ல செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து வளர்த்துட்ட. கடைசியில அவளுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம இருக்கா. அப்படியே தெரிஞ்சா கூட நீயும் உன் மருமகளும் பாசமா இருக்கே பத்தியா, அது அவளுக்கு பொறுக்க மாட்டேங்குது. அதனாலதான் எதையாவது ஒரு பிரச்சனையை பண்ணிக்கிட்டே திரியா. இந்த பாரு பரிமளம், எல்லா பிரச்சனையும் சரியாகும். நீ எதை நினைச்சும் கவலைப்படாத. வா போவோம் வீட்டுக்கு. என் மவ திருந்த மாட்டக்காளேன்னு எனக்கு மனசுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கு பார்வதி. இந்த உலகத்துல மாறாததுன்னு என்னத்தை இருக்கு? கவலைப்படாத பரிமளம், உன் மவளும் ஒரு நாள் நல்லபடியா திருந்துவா. அவ திருந்துதாளோ திருந்தலையா, இப்படி நம்ம ஊர்ல வந்து பிரச்சனை பண்ணாம இருந்தா சரிதான். அடியே எடி, இந்த தேச பக்கம் வந்துடாத பாத்துக்க. திமிரு பிடிச்சவா தின்ன சோத்தையெல்லாம் செமிக்க வச்சுட்டாளா. ஏக்கா சின்ன பொண்ணு கீரை எல்லாரும் வாங்க வாங்க. என்ன புது மாமியாரா, புதுசா பட்டமெல்லாம் கிடைச்ச உடனே ரொம்ப பிஸியா இருக்கே போலுக்க. தெருவுல ஆள் நடமாட்டமே இல்லையே. கீரை அன்னைக்கு மறுவீடுல, அதான் சம்மந்தி வீடு கொண்டு போறதுக்கு பொருளெல்லாம் வாங்கி வச்சிருந்தோம்ல, அதை எல்லாத்தையும் அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தேன். கமலா முறுக்கு பலகாரம் எல்லாத்தையும் கொண்டு வந்துட்டாவளா? ஆமாக்கா, நீங்க ஸ்வீட் மட்டும் வாங்கிட்டு போனா போதும்னு சொன்னேல்ல. ஆனா பரிமளா பாட்டி தான் சொன்னாவோ, அவங்க வீட்ல இருந்து முறுக்கு பலகாரம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காவல்ல. நம்மளும் அதே மாதிரி மறுபடியும் அவங்க வீட்டுக்கு போகும்போது எல்லாத்தையும் வாங்கிட்டு போனோம், நீ எல்லாத்தையும் வாங்கிட்டு வச்சுக்க மக்கான்னு சொன்னாவோ. அதான் நான் நேத்தையே போய் கடையில எல்லாம் வாங்கிட்டு வந்துட்டேன்க்கா. அது சரிதான், நானும் தெரியாம தான் சொல்லிவிட்டேன். நல்ல வேளை பரிமளா பாட்டி அது சொன்னாவல.
ஏக்கா முறுக்கு பலகாரம் எல்லாம் இருக்கட்டும்க்கா. ஆமா மாப்பிள்ளையும் பொண்ணையும் என்ன ஆளை காணல? நாங்க வரதுக்கு முன்னாடியே பேசாம மறுவீடுக்கு போயிட்டாவளா?
அதானே பக்கத்து வீடு தானே, நாங்களே மறுவீடுக்கு போயிட்டு வந்துருதோம்னு சொல்லிக்கிட்டு அவ ரெண்டு பேரும் காலையிலே கிளம்பி போயிட்டாவளா என்னவோ. ஏ கீதா, அதெல்லாம் ஒண்ணும் போகல, இன்னும் கிளம்பிட்டு தான் இருக்காவோ. அப்படியா, சரி பரவாயில்லையே, மரியாதை தெரிஞ்ச பிள்ளைகளா இருக்காவளா. மறுவீடுக்கு போகும்போது பெரியவங்க எல்லாம் கூட்டிட்டு போகணும்னு நினைப்பு இருக்க. ஏக்கா இருங்கக்கா, காப்பி குடிங்கக்கா. ஏ வேண்டாம் கமலா, நாங்க காலையில காப்பி குடிச்சிட்டு தான் வாரோம். இப்ப நம்ம நேராங்க பார்வதி பாட்டி வீட்டுல போய் சாப்பிட வேண்டியதானே. ஆமாக்கா, நீங்களும் ஒரு சின்ன கப்பில காப்பியை தருவியா, ஒரு சொம்பு நிறைய தந்து விடுவியா. அப்புறம் நாங்க சொம்பு நிறைய காப்பியை குடிச்சு போட்டு அங்க போய் நாங்க இட்லி திங்காம அவங்களுக்கு நாங்க கஷ்டத்தை கொடுத்ததுக்கா? எங்களை நம்பி எனக்கா சாப்பாடெல்லாம் அரேஞ்ச் பண்ணிருப்பாவோ, எல்லாத்தையும் வீணாக்கப்படாதுலக்கா.
ஆமா ஆமா கீதாக்கா சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணவே மாட்டாவாக்கா. கமலாக்கா நேத்துக்கு உங்க வீட்டுல பாயாசம் வச்சிருந்தா உள்ள பானை அது எவ்வளவு கிளீனா இருந்ததுன்னு பாத்தீங்களா?
ஆமா, நீங்க தான் பாத்திரம் எல்லாத்தையும் கழுவி கமத்திட்டியல.
நாங்க சோப்பு போட்டு கழுவுறதுக்கு முன்னாடியே ஒரு ஆளு நல்லா பாயாசத்தை வலிச்சு தொடச்சு வச்சிருந்துச்சு.
chinna ponnu சாப்பாட்டை வீணாக்கப்படாதுல, ரூபா கொடுத்தெல்லாம் வாங்கியிருக்கு, அதனாலதான்.
ஏக்கா உங்களை பத்தி நான் பெருமையா தானக்கா சொன்னேன், குத்தம் குறைய ஏதாவது சொன்னேனாக்கா?
குத்தம் குறையெல்லாம் சொல்லல, அப்படியே என்ன கிண்டல் அடிக்க மாதிரி இருக்கு. முன்னாடி மாதிரி இருந்திருந்தோம்னா நீ சொன்ன உடனே நான் கோவப்பட்டிருப்பேன். ஆனா இப்பதான் திருந்திட்டோம்ல.
திருந்திட்டோம்ல.
Yes yes, it's absolutely correct. சரி சரி, என்ன போட்டு கிண்டல் அடிச்சு நீங்க எல்லாரும் சந்தோஷமா இருக்கீல்ல, அது வரைக்கும் எனக்கு சந்தோஷம் தான். ஏக்கா இப்படி சிரிச்சுக்கிட்டே நிக்காதேக்கா, முதல்ல மாப்பிளையும் பொண்ணையும் கூப்பிடுங்க, நல்ல நேரத்துக்கு மறுவீட்டுக்கு போகணும்ல. கீதா வர வர நல்ல பொறுப்பாளியா மாறிக்கிட்டே வராமா. ஆமாக்கா, பொறுப்பா இருந்ததனக்கா மனுஷியா இருக்க முடியும்.
என்ன பொறுப்பு, என்ன பொறுப்பு?
சுபாஷ், ஏன் மருமவளா?
ஏக்கா கமலாக்கா ஏன் மருமவள அப்படின்னு கூப்பிட்டதை பாத்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, உங்க மாமியார் உன்னை பத்தி கூப்பிடாவில்ல, அதே மாதிரி கூப்பிடுதாவ பத்தியா?
ஆமாக்கா, நானும் அதுதான் நினைச்சேன். அப்ப இப்ப மலர் என்ன மாதிரியே எத்தே அப்படின்னு சொல்லிட்டு வருவாளா?
அதையும் தான் பாப்போமே. ஏக்கா எல்லாரும் வாங்க. எப்பா பாப்பா, பொண்ணு மாப்பிள்ளைக்கு முதல்ல திருஷ்டி சுத்தி போடணும். நல்லா இருக்கேன் மக்கா? நல்லா இருக்கும் தே.
மலரு பரவாயில்லையே, பட்டு சாரிலாம் உடுத்திருக்கிய. நான் கூட நினைச்சேன் மறுவீடுக்கும் உன் விருப்பப்படி சுடிதார் தான் உடுத்திட்டு வருவேன்னு நினைச்சேன் பாத்துக்க.
ஆமா சின்ன பொண்ணு, நானே மருமகிட்ட சொன்னேன், உனக்கு விருப்பமான சுடிதாரையே போட்டுட்டு போமாக்கா, ஒன்னும் பிரச்சனை இல்லைன்னு. ஆனா அவதான் இல்லத்தே, நம்ம மறுவீடுக்கெல்லாம் போறோம், பட்டு சாரி உடுத்திட்டு போனாதான் நல்லா இருக்கும், அப்பதான் உங்களுக்கும் மதிப்பு மரியாதையுமா இருக்கும் தேன்னு சொன்னா பாத்துக்க. ஏ அப்பா, மாமியாருக்கு என்ன மதிப்பு மரியாதை கொடுக்காம மருமவ சும்மா இருக்கீதா, கிண்டல் பண்ணாத. ஏக்கா உண்மை எதனக்கா சொல்லுதே, உங்களுக்கு எப்படி மதிப்பு மரியாதையும் தரக்கூடிய மருமகளா கிடைச்சிருக்கா பாத்தீங்களாக்கா? அது உங்க அதிர்ஷ்டம்க்கா, அதிர்ஷ்டம். ஆமா, எனக்கு மலரு மருமகளா கிடைக்கிறதுக்கு நான் தான் கொடுத்து வச்சிருக்கேன். கமலா, செல்வி இப்ப வந்துருவேன்னு சொன்னால. ஆமாக்கா, மைனி இப்ப ஒரு பத்து நிமிஷத்துல வாரேன்னு சொல்லியிருக்காவோ. அவ வரதுக்கு முன்னாடி நம்மளா போக கூடாது பத்தியலா? ஆமா கமலா, அது பக்கத்து வீடா இருந்தாலும் சரி, மறு வீடுக்குன்னா பொண்ணு வீட்டுல இருந்தானே வந்து கூப்பிட வரணும். அண்ணனுக்கு மைனிக்கு நூறு ஆயுசு. ஆமாக்கா, நீங்க ரெண்டு பேரும் இப்ப ஒரு அஞ்சு நிமிஷத்துல வந்துருவேன்னு இப்பதான் அக்கா சொல்லிக்கிட்டு இருந்தாவ, உடனே வந்துட்டியலா? நல்ல நேரம் பார்த்து மறுவீடுக்கு கூப்பிடறதுக்கு வரணும்லாமா? ஆமாக்கா, நீங்க சொல்றது எல்லாம் சரிதான்க்கா. பொண்ணு மாப்பிள்ளை எல்லாரும் மறுவீடுக்கு போறதுக்கு ரெடி ஆயிட்டீங்களா? இது நான் போயிட்டு வரேன். என்ன ஒரு அதிசயம், மாமியார் வீட்ல இருந்து மருமவ அம்மா வீட்டுக்கு போறதுக்கு இவ்வளவு வருத்தப்படுதா? ஏமாக்கா வருத்தப்படியா, பக்கத்து வீடு தானே. நானும் உங்க கூட தானே மறுவீடுக்கு வர போறேன். ஆமா, பின்ன மாமியார் வராம மறுவீடு உண்டா? வருத்தப்படாத மலரு, உன் மாமியார் உன் கூடயே தான் வருவாவோ. அதே மாதிரி நாங்களும் தான் உன் கூடயே தான் வர போறோம். பாத்தியா சின்ன பொண்ணு, இங்க நடக்கப்பட்ட அக்க போற அம்மா வீட்டுக்கு போறதுக்கு மலரு என்ன வருத்தப்படியா பத்தியா? கொஞ்சம் ஓவரா தான் இருக்கு பத்தியா சின்ன பொண்ணு.
ஏக்கா பேசாம இருங்கக்கா, அப்புறம் அவங்க காதுல விழுந்துற போது. வாங்க மாமா, வாங்கத்தே. நல்லா இருக்கீங்களா? ஆ நல்லா இருக்கோம் மருமோன, நீங்க நல்லா இருக்கீங்களா? ஆ நாங்க நல்லா இருக்கோம் மாமா.
ஏக்கா என்ன இப்படி நின்னுட்டே இருக்கியா? சீக்கிரம் தான் முறுக்கு பலகார பெட்டியெல்லாம் எடுத்துட்டு வாங்க, கிளம்புவோம். ஆ சரி கீதா, நான் போய் எடுத்துட்டு வரேன். அம்மா மறுவீடுக்கு போற நேரம் மாமியார் நீங்க இருக்கியா, மாமனார் எங்க ஆள காணல? கமலா, நானும் அதை தான் கேட்கலாம்னு நினைச்சேன். அந்த அண்ணன் எங்க? ஏக்கா அவரை பத்தி உங்க எல்லாருக்கும் தெரியாமலாக இருக்கு. காலையில அஞ்சு மணிக்கு அலாரம் அடிச்ச உடனே மம்முட்டி தூக்கிக்கிட்டு வயலுக்கு தண்ணி அடைக்க போறேன்னு கிளம்பி வரலாக்கா. அதுக்குன்னு மவனுக்கும் மருமவளுக்கும் இன்னைக்கு மறுவீடு, அன்னைக்குமா அவரு வயலுக்கு போய் தண்ணி அடைக்க போறாரு. எனக்கு என்னவோ சின்ன சந்தேகமா இருக்குக்கா, அவர் தண்ணி அடைக்க போறேன்னு சின்ன வீட்டுக்கு போறாரா என்னவோ. கீதா சும்மா கிண்டல் அடிக்காத.
சீரியஸா சொல்லிக்கிட்டு இருக்கேன், கிண்டல் அடிக்காதன்னு சிரிச்சுக்கிட்டே போறாவோ. சரி, அதையும் கண்டுபிடிப்போம். புது பொண்ணு மாப்பிள, மறுபடியும் கிளம்புவோமா?
ஆ சரிங்கக்கா.